நார் நாராக கிழித்த சு ப வீரமணிபாண்டியன் இரத்த கொதிப்பு அடங்கும் வரை சீமானை திட்டி தீர்த்த வீடியோ சமீபத்தில் சமூக வலைதளத்தில் பேசு பொருளாகியுள்ளது. வீடியோவை பார்த்துவிட்டு கோவமே படாமல் சீமான் சிரிக்க ஆரம்பித்து விட்டார். யாரோ ஆட்டிய மணி இங்க வந்து ஆடுகிறது என்று நகைசுவைக்காக கலாய்த்து விட்டார். சூரியன் செய்யும் பொய்களை மறைக்க சு பாவி என்னும் அம்மாவாசை மேடை போட்டு கதறுவது ஒன்றும் புதிதல்ல எனவும் சமூக ஊடகங்களில் கருத்துக்கள் பரவுகிறது. சு பாவிக்கு என்ன தெரியும்? அவருக்கு பெரியாரை பற்றியும் ஒன்றும் தெரியாது. சென்னையில் இருந்த பெரிய ஏரிகளை பற்றியும் தெரியாது. அவர் சு பாவி அல்ல, அவர் ஒரு அப்பாவி. அவருக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை. பெரியாரின் திராவிட கழகத்தை ஒட்டுமொத்தமாக தற்போதைய திராவிட கழகத்திடம் அடமானம் வைத்ததுதான் அவரின் சாதனை. அவர் எப்படி அடமானம் வைத்தார் என்று ஒரு ஒன்று மணி நேரம் பேசியிருந்தால் பொருத்தமாக இருந்திருக்கும். அதை விட்டுவிட்டு என்னை பற்றி ஒன்று மணி நேர வீடியோவில் கதறியுள்ளார். என் அன்பு தம்பி சாட்டை துரைமுருகன் ஒன்றும் இல்லாததை சொல்லவில்லை. சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்த பாடலைத்தான் மேற்கோள் காட்டி பாடினார். அதற்கு மேடைக்கு கீழ் உள்ளவர்கள் உறங்கும் வரை தாலாட்டு பாடியிருக்கிறார் சுபாவி. நானும் நம் கட்சி தோழமைகளுக்கும் அவரை பற்றி ஒன்றும் சொல்லவில்லை. அவர் தலைகால் தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சீமான் ஒருபுறம் கூறியுள்ளார். சு வீரமணி உண்மையிலேயே பெரியார் கழகத்தில் உள்ளவர் என்பது உண்மைதான். பெரியாரும் இப்படித்தான் திட்டி திட்டிதான் பேசுவார். பெண்களை கொச்சையாகவும் திருமணம் தாண்டிய உறவு அவசியம் எனவும் பேசுவார். அவர்களின் தொண்டர்தானே சுபாவி. எனவே அவர் அப்படித்தான் பேசுவார். நாம் தமிழரின் பிள்ளைகள் அதை கண்டுகொள்ள வேண்டாம் என்று கூறியுள்ளார் சீமான். இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் காரணம் திமுக கழகத்தின் போர்வாளை பற்றிய அதிமுக உருவாக்கிய துதி பாடலை நாம் தமிழரின் சாட்டை துரைமுருகனும் சகாக்களும் பாடியதுதான் பிரச்சனை. இருப்பினும் சண்டாளர் என்ற ஒரு வார்த்தைக்கு அருமை தம்பி சாட்டை துரை முருகனை கைது செய்தது வெட்கக்கேடு எனவும் சீமான் சீறியுள்ளார். மேலும் தைரியம் இருக்கிறதா, நான் படிக்கிறேன், என்னை கைது செய்யுங்கள் என்று கூறியுள்ளார். கடைசியில் அவர் கூறுகையில், சண்டாளர் என்ற வார்த்தை தவறான வார்த்தையாக இருந்தால் அதை கருணாநிதியே பயன்படுத்தியிருக்கிறார். மேலும் திரை படப்பாடல்கள் கூட உள்ளன. அவர்களை என்ன செய்ய போகிறீர்கள் என்றும் வேடிக்கையாக கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் சீமானை தினமும் சீண்டும் இரு கொசுக்கள்தான் இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. அவர்களுக்கு சீமானை சொறிவதுதான் வேலை என நாம் தமிழரின் தம்பிகள் கூறுகின்றனர். சீமான் பாட்டு பாடியதை கண்டுகொள்ளாமல் விட்டிருக்கலாம். இன்று உலகமெங்கும் பலரும் கேட்கும்படி ஆகிவிட்டது. ஒருபுறம் மேடையை போட்டு சு பாவி கூவ, மறுபுறம் சிவாஜித பாஸ் திமுகவின் கோட்டை வார்த்தை பேச்சாளர் சிவாஜியும் கூவ தொடங்கியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்து ஆறின் தேர்தல் முடியுங்கள்தான் இதற்கு பதில் சொல்லும் என்றும் கூறியுள்ளார் நாம் தமிழர் கட்சியில் தலைவர் சீமான். நன்றி. உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன.